லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமல்ஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டூ ஜூலை பனிரெண்டு முதல் திரையரங்குகளில்.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
வீட்டு வாசலில் நின்ற பெண் கிண்டல் செய்த நான்கு இளைஞர்கள், நடுரோட்டில் நடந்த வாக்குவாதம், சாலையில் நடந்த மானபங்கம். கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரம் அருகே அமைந்துள்ளது புத்தளம். இப்பகுதியைச் சேர்ந்தவர் சுந்தர். இவரது மனைவி நாற்பத்தி இரண்டு வயதான கலைச்செல்வி. இருவரின் நலன் கருதி பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. கலைச்செல்வி வலை கம்பெனியில் வேலை செய்து அதன் மூலம் கிடைக்கும் வருமானத்தில் குடும்பம் நடத்தி வருகிறார். இந்த நிலையில் கலைச்செல்வி வீட்டு வேலையை முடித்து வீட்டு வாசலில் நின்று கொண்டிருந்தார். அப்போது அதே பகுதியை சேர்ந்த சகாய மைக்கேல் நிஜித், மகேஷ், சுரேஷ், சந்தோஷ் ஆகிய நான்கு இளைஞர்கள் கலைச்செல்வி வீட்டின் அருகே வந்துள்ளனர். இதையடுத்து கலைச்செல்வி வீட்டு வாசலில் நின்று கொண்டிருப்பதை பார்த்த அந்த நான்கு இளைஞர்களும் இழிவான சொற்களால் அவரை கிண்டல் செய்ததாக கூறப்படுகிறது. இதை கண்டுகொள்ளாமல் கலைச்செல்வி தனது வீட்டு வாசலில் நிற்க விடாமல் நான்கு இளைஞர்களும் கிண்டல் செய்துள்ளனர். இதனால் பொறுமையிழந்த கலைச்செல்வி கிண்டல் செய்த இளைஞர்களை கண்டித்துள்ளார். அப்போது கலைச்செல்விக்கும் இளைஞர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் வாக்குவாதம் முற்ற கலைச்செல்வியின் மீது ஆத்திரமடைந்த இளைஞர்கள் தகாத வார்த்தைகளை பேசி அவர் மீது தாக்குதல் நடத்தியுள்ளனர். வீட்டு வாசலில் நடந்த இந்த தாக்குதல் சம்பவத்தில் இளைஞர்கள் கலைச்செல்வியை கிண்டல் செய்தது மட்டுமல்லாமல் எதிர்த்து கேள்வி கேட்ட காரணத்தினால் கண்மூடித்தனமாக தலைமுடியை பிடித்து பொதுவெளியில் மானபங்கம் செய்ததாக கூறப்படுகிறது. மேலும் நடந்த சம்பவம் குறித்து புகார் அளித்தால் கொலை செய்து விடுவோம் என்று மிரட்டி விட்டு சென்றுள்ளனர். ஆனால் நடந்த சம்பவம் குறித்து துணிச்சலுடன் புகார் அளிக்க முடிவு செய்த கலைச்செல்வி சுசீந்திரம் காவல் நிலையத்திற்கு நேரடியாக சென்றார். அங்கு தனக்கு வீட்டு வாசலில் நடந்த கொடுமையை புகாராக அளித்தார். புகாரின் பேரில் நான்கு இளைஞர்கள் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் வீட்டு வாசலில் நின்ற பெண்ணை கிண்டல் செய்து கொலைவெறி தாக்குதல் நடத்தி சென்ற சகாய மைக்கேல் நிஜித், மகேஷ் ஆகிய இரண்டு இளைஞர்களை போலீசார் கைது செய்தனர். தொடர்ந்து தலைமறைவாக இருக்கும் இரண்டு இளைஞர்களை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். விரைவில் அவர்களும் கைது செய்யப்படுவார்கள் என்று போலீசார் தகவல் தெரிவித்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் புத்தளம் அருகே வீட்டு வாசலில் நின்ற பெண்ணை கிண்டல் செய்து இளைஞர்கள் தாக்குதல் நடத்திய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.